வணக்கம், இது RSD healthy kitchen. சின்ன சின்ன கிச்சன் டிப்ஸில் நம்மளோட டைம், மணி, உங்களோட எஃபர்ட் எல்லாமே நம்ம சேவ் பண்ணலாம். அது எப்படின்றது வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பவுடர் வச்சு தாங்க நம்மளோட விளக்கும் சரி நம்ம வீட்டில் இருக்க பாத்திரத்தையும் நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்றது சொல்லியிருக்கேன். இந்த பவுடர் இருந்தாலே போதுங்க. இனிமேல் கடையில் நம்ம வந்து இதுக்கான தனியாக நம்ம வந்து பவுடர் நமக்கு வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு விதமாக பண்ணி காட்டியிருக்கேன். அதாவது ஒரு விதம் வந்து பவுட்ரு மாதிரியும் ஒன்று லிக்விட் மாதிரியும் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பவுட்ரு வந்து நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு எதெல்லாம் க்ளீன் பண்ணலான்றது ஃபஸ்ட்டு உங்களுக்கு காட்டிடுறேன். லாஸ்ட்டாக உங்களுக்கு இது எப்படி செய்யலான்றதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போது இதில் வந்து நான் 2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது மாதிரி கலந்துக்கும் போதே பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஒரு ரியாக்ட் ஆகுது. இப்போ வாங்க நம்ம என்னென்னலாம் நம்ம இதில் க்ளீன் பண்ணலான்றது நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி செம்பு பாத்திரமும் சரி, நம்ம யூஸ் பண்ணுற விளக்கு எதுனாலுமே நம்ம எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ எண்ணெய் பிசக்காக இருக்குது. இது நம்ம இதை இந்த பவுடர் வச்சு நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த எண்ணெய் இந்த விளக்குல இருக்க எண்ணெயெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லைன்னா ஒரு நியூஸ் பேப்பர், அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் துணி, யூஸ் பண்ணாத காட்டன் துணியை இது மாதிரி தொடச்சிட்டு நம்ம தூக்கி போட்டுடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த எண்ணெயெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிக்கும் போது நல்ல ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். நீங்கள் எண்ணெயோடு பண்ணும் போது நமக்கு வேலையும் அதிகமாகவும் நேரமும் நமக்கு வீணாக இருக்கும். அதுக்கு தான் இது மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம தொடச்சி எடுத்துட்டோன்னும் போது நம்மளோட நேரத்தை மிச்சப்படுத்தலாம். பார்த்தீங்கன்னா இது நல்லாவே நான் தொடச்சி எடுத்துட்டேன். இப்போது இது மாதிரி விளக்கு பாத்திரத்தை நம்ம தேய்க்கும் போது தனியாக ஒரு ஸ்க்ரப்பரோ இல்லைனா இது மாதிரி நாரோ எடுத்துக்கோங்க. நான் இதை வந்து அந்த பவுடரில் நம்ம தண்ணி கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேருந்து தொட்டு நான் லைட்டாக நான் இது மாதிரி தேய்ச்சிக்கிறேன். ரொம்ப நம்ம வந்து ஹார்டாக தேய்க்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. இது மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா நம்ம தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், எங்கெல்லாம் உங்களுக்கு ரொம்பவும் இதாக இருக்கோ அங்கே பார்த்து நீங்கள் இது மாதிரி தேய்ச்சிக்கோங்க. எல்லா பக்கமும் தேய்ச்சிட்டு இது பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 செகண்ட் வந்து நம்ம வந்து அப்படியே விட்டுடலாம். நல்லா வந்து அது ஊறட்டும். அது ஊறும் போது நமக்கு சீக்கிரமாக நமக்கு அதில் இருக்க அழுக்கும் போகும், அந்த எண்ணெய் பிசுக்கும் போகும். அதனால தான் நான் ஊற விடுறேன். அப்படி இல்லைனாலும் கூட நீங்கள் அப்படியே கூட தேய்ச்சிட்டு நீங்கள் வாஷ் பண்ணி எடுக்கும்போது நல்லாவே நமக்கு அதோட ரிசல்ட் கொடுக்குங்க. என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் சேனலை செக் பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோஸ் இருக்குது. க்ளீனிங் டிப்ஸ்லேருந்து குக்கிங் வீடியோ கூட இருக்குது. பாத்ரூம் க்ளீனிங்லேருந்து எல்லா க்ளீனிங் டிப்ஸும் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம நாரை வச்சு தேய்ச்சிட்டு ஒரு ரெண்டு தடவை நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். என்ன அழகாக நமக்கு ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நமக்கு க்ளீன் ஆகி சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகி வந்திருக்குன்றது உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக ஃபுல்லாக நம்ம வந்து நல்லா அதை வாஷ் பண்ணிவிட்டு கழுவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். உங்களோட ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். எவ்வளோ விளக்குனாலும் சரிங்க, நம்ம வந்து நிமிஷத்தில் இது மாதிரி நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, ஃபஸ்ட்டுக்கும் இப்போதைக்கும் எவ்வளோ நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அவ்வளோதான், நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணிட்டோம். இது இந்த விளக்கு ஒன்று இல்லைங்க, குத்து விளக்கு, பெரிய விளக்கு, எல்லா விளக்குமே நம்ம இந்த பவுடரை வச்சு ஈஸியாகவே நிமிஷத்தில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த செம்பு சொம்பு இருக்குது பாருங்கள், இதையும் நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன். அதே மாதிரி தாங்க கொஞ்சமாக எடுத்து இது மாதிரி தேய்ச்சாலே உங்களுக்கு அந்த ரிசல்ட் உங்களுக்கு தெரியுது பாருங்கள். தேய்க்க தேய்க்கவே நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இது நல்லா நீங்கள் ஊற விட்டு நல்லா தேய்ச்சி எடுக்கும் போது இன்னுமே நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் பாருங்கள். சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான். இந்த பவுடர் நீங்கள் ரெடி பண்ணி ஒரு மாதத்துக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம எல்லா வித பாத்திரத்துக்கும் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பவுடர் வச்சு நான் இந்த குக்கரை நம்ம க்ளீன் பண்ணி பார்க்கலாம் எப்படி போதா இல்லையான்றது. குக்கர் பார்த்தீங்கன்னா நான் வந்து அலுமினியம் குக்கர் தான் யூஸ் பண்ணுறேன். அதாவது இண்டாலியம் நான் யூஸ் பண்ணுறேன். இது யூஸ் பண்ண யூஸ் பண்ண நமக்கு குக்கருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு கருப்பாகவும் ஒரு மாதிரி நமக்கு ஒரு மங்கலாக ஒரு மாதிரி ஒரு டல்லாக இருக்கும். அப்போது நம்ம வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண ரொம்ப நமக்கு இதாகிடுச்சுன்னா ரொம்ப நாளைக்கு நம்ம உழைக்காது இல்லையா? அதனால நான் வந்து உள்ளே இந்த பவுட்ரு போட்டு நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகி புதுசு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். உள்ளே இருக்க அந்த கருப்பாக இருக்கிற அந்த கரையெல்லாமே சூப்பராக போயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த கடாய். இந்த கடாய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக எங்கள் வீட்டில் இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு க்ளீனாக தான் இருக்குது. இருந்தாலுமே இன்னும் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணலான்றது இந்த பவுட்ரு வச்சு நான் தேய்ச்சி பார்த்தேன். லைட்டாக தாங்க போட்டேன், ரொம்பலாம் போடல. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, அதில் இருக்க அந்த நமக்கு அந்த அழுக்கெல்லாம் வந்து சூப்பராக வருது. அவ்வளோதான், நல்லா க்ளீனாக இருக்குது, நல்லா பளபளன்னு இருக்குது. எண்ணெய் பிசுக்கெல்லாமே நமக்கு ஈஸியாகவே போயிடும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சில்வர் பாத்திரமும் நம்ம க்ளீன் பண்ணி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா சாதம் வந்து வடிச்சிட்டு கொட்டி வைக்கிற பாத்திரம் இது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணி நமக்கு கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும் பாத்திரம் இல்லையா? அந்த நேரத்தில் நீங்கள் இந்த பவுடர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வாஷ் பண்ணுற, அதாவது நீங்கள் வெசல் வாஷுக்கு யூஸ் பண்ணுவீங்களே அது மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நல்லா நம்ம க்ளீனாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பிசுபிசுப்பு தன்மைலாம் எதுவுமே இல்லாமல் நல்லா பார்க்குறதுக்கே பளபளப்பாக இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு அளவு வச்சுருக்கேன். இந்த ஒரு கப்பு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப் எடுக்கிறீங்களோ அந்த கப்பை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த கப்பில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து கோதுமை ஒரு கப் சேர்த்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா சபினா ஒரு கப் நான் சேர்த்துருக்கேங்க. இந்த கப்பில் சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம பாதி, அதாவது பாதி வந்து பேக்கிங் சோடா நம்ம சேர்த்துக்கலாம்.
அதே மாதிரி அதுலேயும் பாதி நம்ம வந்து அதாவது லெமன் சோடா, லெமன் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது நம்ம எல்லாம் வந்து மளிகை கடையிலையும் கிடைக்கும், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற சால்ட் அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு பொருள் நான் சேர்க்க போகிறேன். நம்ம வந்து பூஜை சாமான் வந்து நம்ம தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதால இதில் கொஞ்சமாக நம்ம யூஸ் பண்ணுற கோல மாவு இருக்குது தெரியுங்களா, அதை நம்ம இது மாதிரி ஜெலிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு நறுநறுப்பு தன்மை இருக்கிறதுனால எல்லா வித அழுக்குமே நமக்கு சூப்பராக க்ளீனாகி வரும். இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணியில எதுவுமே பட வேணாங்க. தண்ணி பட்டுடுச்சுன்னா நமக்கு கட்டி கட்டியாக ஆகிடும். தண்ணியெலாம் எதுவும் இல்லாமல் நல்லா இது மாதிரி கலந்துட்டு நம்ம ஒரு ஏர் டைட்டான ஒரு பாக்ஸில் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம் போது எப்போ தேவையோ அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமான ஒரு அளவில் தான் நான் வந்து போட்டு நான் கலந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் குவான்டிட்டி வந்து போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து கெட்டு போகிற பொருள் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படிலாம் உங்களோட பூஜை சாமானை வாஷ் பண்ணுவீன்றதும் எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்ம லிக்விடாக எப்படி ரெடி பண்ணலான்றது நான் சொல்லியிருக்கேன். இது வந்து நம்ம யூஸ் பண்ணுற நார்மலாக நம்ம வந்து பாத்திரம்லாம் தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு நம்ம வந்து ஒரு லிக்விட் ரெடி பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா எவ்வளோ பாத்திரம் இருந்தாலுமே சரிங்க, நிமிஷத்தில் நம்ம வந்து வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துடலாம், எந்த வித கஷ்டமும் இல்லாமல். இது எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கடாய் இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் வாஷ் பண்ணி காட்டுறேங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடியில் எவ்வளோ நமக்கு கருப்பு கருப்பாக கரை இருந்துச்சு, எல்லாமே நமக்கு நிமிஷத்தில் போயிடுச்சு. இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். நான் வந்து ஹிண்டாலியம் கடாயும் வச்சுருக்கேன், அதையும் நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டவ் க்ளீன் பண்ணலாம். ஸ்டவ்வுமே நம்ம இது லைட்டாக இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு சின்னதாக ஒரு காட்டன் துணியோ இல்லைன்னா வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சாலே போதுங்க, நல்லா ஒரு பளபளப்பு தன்மை கொடுக்கும். பாருங்கள், நம்ம லைட்டாக இதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு துடைக்க தான் செஞ்சோம். நல்லாவே நமக்கு க்ளீன் ஆகி சூப்பராக க்ளீன் ஆகி நைட்டில் நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் போகும்போது இதை க்ளீன் பண்ணிட்டு படுக்கும்போது நாளைக்கு காலையில் எழுந்து வரும்போது உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இண்டாலியம் நான் சொன்னேன் இல்லையா, இந்த கடாயை நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து இரும்பு நார் எடுத்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் கரை அதிகமாக இருந்தால் இரும்பு நார் வச்சு நான் தேய்ச்சேங்க. இப்போ வாங்க நம்ம இந்த லிக்விட் எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த வித லிக்விடாக இருந்தாலும் சரிங்க, அந்த அளவு கரெக்டாக இது மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பில் அளவு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் நான் வந்து ஒரு கப் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த ஒரே கப்பு நம்ம தண்ணியும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பேக்கிங் சோடா சேர்க்குறேங்க. பேக்கிங் சோடா வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் வந்து பேஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணுற எந்த வித பிராண்டாக இருந்தாலும் சரிங்க, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா ஒரு கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்துட்டு ஒரு பாட்டிலில் இது மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.